திருச்சியில் உள்ள பாத்திமா நகரில் மனைகள் விற்பனைக்கு உள்ளது. மனைகளின் சிறப்பம்சங்கள்: பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வெறும் பத்து நிமிட பயண தொலைவில் அமைந்துள்ளது. கேட்டட் கம்யூனிட்டியாக வடிவமைக்கப்பட்ட மனைகள் உள்ளது. சிசிடிவி கேமரா கண்காணிப்பு மற்றும் இருபத்து நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதி உள்ளது. குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, டென்னிஸ் கோர்ட், திறந்த வெளி உடற்பயிற்சி கூடம் மற்றும் நீச்சல் குளம் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனி தண்ணீர் குழாய் இணைப்பு மற்றும் முப்பது ஆயிரம் லிட்டர் கொள்ளளவுள்ள ஓவர் டேங்க் அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் தெருவிளக்குகள், மின்வாரிய மின் கம்பம் மற்றும் கழிவுநீர் வடிகால் அமைப்பு வசதிகள் உள்ளது. இரண்டு பிரம்மாண்டமான ஆர்ச்சுகள் மற்றும் ஐந்து முகப்புகளுடன் கூடிய வாயில் அமையப்பட்டுள்ளது. நாற்பது அடி, முப்பத்து மூன்று அடி, முப்பது அடி, இருபத்து நான்கு அடி அகலமுள்ள தார் சாலைகளுடன் கூடிய மனைகள் உள்ளது. ஒரு சதுரடியின் விலை எண்ணூற்று நாற்பத்தொன்பது ரூபாய் முதல் தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது வரை மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை உடனே பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.